Sivaganga மாவட்டம் காரைக்குடி அருகே அரசு தொடக்கப் பள்ளியில் மாணவ மாணவிகளை அடித்து துன்புறுத்துவதாக கூறி ஆசிரியையிடம் பெற்றோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஈஞ்சவயல் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் 40க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் படிக்கும் 5ஆம் வகுப்பு மாணவியை ஆசிரியை ஒருவர் அடித்து துன்புறுத்தியதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து மாணவிகளை பள்ளிக்கு அனுப்ப பெற்றோர் மறுப்பு தெரிவித்து வந்தனர். இதேபோல் மாணவ மாணவிகளை ஆசிரியை கழிவறையை சுத்தம் செய்ய வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பெற்றோர் பள்ளிக்கு வந்து ஆசிரியையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மாணவ மாணவிகள் முன்னிலையில் பெற்றோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
என்ன
பைய சுமத்தி உள்ள வந்து எப்ப பார்த்தாலும் சட்டை போட்டுக்கிட்டு என்ன ஒரு நேரம் வந்து நான் பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்தாத நேரமே ஒரு செகண்ட் வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
நாங்க வைக்கிறதா சட்டம் அப்படிங்கிறாங்க. இவங்க சொல்றதா செய்யணுமா? அப்புறம் இந்த பிள்ளைங்க எல்லாம் எங்க போறது? இங்க இருந்து 5 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் போகணும் ஜெயங்கொண்டானுக்கு. நாங்க எங்க போறது? இந்த ஸ்கூலோட எங்களுக்கு வேற ஸ்கூல் கிடையாது. இவங்களுக்காண்டி நாங்க பயந்து தள்ளிக்கணுமா?
நீங்க எங்க வேணாலும் கொடுங்க, அவ்வளவுதான் நான் சொன்னேன்.
இஷ்டம்னா வர சொல்லுங்க, இல்லைன்னா வேண்டாம், நீங்க வச்சுக்கோங்க, குழந்தைய வச்சுக்கோங்க, என்னால முடிஞ்சதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க.
ஆமா.